Hi friends, Thavasi Herbals நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பர் ரெசிபி பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூவை வச்சு எப்படி நம்ம வீட்டிலேயே நமக்கு தேவையான ஷாம்பு செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஷாம்பு செய்கிறதுக்கு நான் நாட்டு ரக பூ எடுத்திருக்கேன். பூ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக சிவப்பு கலர் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 25 பூ கிடச்சிருக்கு. நம்ம இன்றைக்கி இதில் எப்படி ஷாம்பு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பூவில் உள்ள காம்பையும் நடுவில் உள்ள மகரந்தத்தையும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். வெறும் இதழ்களை மட்டும் எடுத்துக்கலாம். காம்பையும் மகரந்தத்தையும் போட வேண்டாம். இதே மாதிரி எல்லா பூலையும் காம்பையும் மகரந்தத்தையும் பிச்சு எடுத்துக்கலாம். பொதுவாகவே செம்பருத்தி பூவில் அஸ்வினி பூச்சியோட தாக்குதல் அதிகமாக இருக்கும். அதனால் பூவுக்கு பின்னாடி தான் இருக்கும். அது பார்க்குறதுக்கு வெள்ளை வெள்ளையாக இருக்கும், குட்டி குட்டி பூச்சியாக இருக்கும். இருக்கான்னு பாருங்கள். அப்படி பூச்சி இருந்துச்சுன்னா அந்த பூவை போட வேண்டாம். இப்படி நம்ம வீட்டிலேயே பூத்த பூவை வச்சு நம்ம ஷாம்பு செய்கிறப்ப நம்ம ஷாம்பு ரொம்ப ஹை கிரேடாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏன்னா இந்த மரத்துக்கு நம்ம எந்த பூச்சி மருந்தும் அடிச்சிருக்க மாட்டோம். ஸோ பூ நல்லா ஆர்கானிக்காக சூப்பராக இருக்கும். இப்போ பூவில் உள்ள காம்பையும் மகரந்தத்தையும் எடுத்தாச்சு. பூவை நம்ம நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பூவை கழுவுறதுக்கு நான் இன்றைக்கி ஆரோ வாட்டர் எடுத்திருக்கேன். உப்பு தண்ணி பயன்படுத்தாதீங்க, ஆரோ வாட்டர் பயன்படுத்துங்க. அப்போ தான் நம்ம ஷாம்போட செல்ஃப் லைஃப் நல்லாயிருக்கும். பூவை நல்லா கழுவிக்கிறலாம். செம்பருத்தி பூவில் இயற்கையான முறையிலே ஒரு கொழகொழப்பு தன்மை இருக்கும். இப்போ பூவை நல்லா கழுவியாச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 400 ml தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் இப்போ எடுத்து கழுவி வச்ச பூவையும் அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கிறலாம். தண்ணியில் இந்த பூவோட சத்துக்கள் நல்லா இறங்கணும். அந்தளவு கொதிக்க வச்சுக்கலாம். பூவோட இதழோட கலர் மாறிடும். தண்ணியோட கலர் நல்லா டார்க் மெரூன் கலருக்கு மாறிடும். நல்லா கொல கொலன்னு இருக்கும். ஆரோ வாட்டர் பயன்படுத்தியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஆரோ வாட்டரே பயன்படுத்திக்கோங்க. சால்ட் வாட்டர் எதுவும் பயன்படுத்திடாதீங்க. ஆரோ வாட்டர் பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட ஷாம்போட செல்ஃப் லைஃப் நல்லாயிருக்கும். பூவை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணியில் இந்த பூவோட சத்துக்கள் முழுமையாக இறங்குற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பூவோட கலர் மாறணும். தண்ணியோட கலர் அப்படியே டார்க் மெரூனாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பூவோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் அடுப்பில் அமர்த்தி விட்டுட்டு ஆற வச்சுக்கிறலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டிக்கிறலாம். இப்போ வடிகட்டின தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 300 ml இருக்குது.
இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ஷாம்பு செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு வடிகட்டின தண்ணியை இதோட ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி லேசாக சூடாகட்டும். அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க, ஃபுல் இதில் வைக்கக்கூடாது, ஃபுல்லாக குறைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஓரளவு மிதமான சூடானோடனே இதில் SLES 275 ml சேர்த்துக்கலாம். ஷாம்பு செய்கிறதுக்கு நீங்கள் வாங்குகிற கெமிக்கல்ஸ் வந்து நல்ல கடையில் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல் தான் உங்களுக்கு வர்ற அவுட்புட்டு வந்து பியூராக கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். SLESஸை நல்லா வடித்து விட்டுக்கலாம். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து ஃபுல்லாக குறைச்சி வச்சுருக்கேன். செம்பருத்தி பூ தண்ணியில் SLES ஃபுல்லாக கரையிற அளவுக்கு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது கூட கோகோ டை வந்து 30 ml சேர்த்துக்கலாம். அடுப்பு இப்பயுமே ஃபுல்லாக குறைச்சி தான் இருக்குது. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கோகோ டை சேர்க்கவும் பார்த்தீங்கன்னா தண்ணியோட கலர் மாறி கொஞ்சம் டார்க் கலராக மாறும். இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆயிருச்சு. லைட்டாக கொதி வர ஸ்டேஜ் வரைக்கும் மட்டும் வச்சுருக்கணும். இப்போ இது கூட EGMS 15 gram சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜஸ்ட் இது கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ இது நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இது கூட கோகோ மோனோ 15 கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் நல்லா கரையிற அளவு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து இந்த ப்ராசஸ்க்கு ஃபுல்லாமே லோ ஃப்ளேமில் மட்டும்தான் இருக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எல்லாம் கரைஞ்ச உடனே அடுப்பை அமர்த்தி விட்டுறலாம். இப்போ ஓரளவு எல்லாம் ஆறி மிதமான சூட்டில் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் இதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை இதோட புழிஞ்சுக்கிறேன். ஏன்னா செம்பருத்தி பூவோட கலர் வந்து நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து சோப் கலரில் இருந்துச்சு. கோகோ டை சேர்க்குறப்ப வந்து அதோட கலர் வந்து டார்க் ஆச்சு. நம்ம திருப்பி வந்து செம்பருத்தி பூ கலர் நமக்கு திருப்பி கிடைக்கிறதுக்கு நம்ம இதில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் சேர்க்குறப்ப வந்து நமக்கு தலையில் பொடுகு தொந்தரவும் இருக்காது. ஷாம்பில் சேர்க்குறப்ப வந்து தலையில் பொடுகு தொந்தரவையும் கண்ட்ரோல் பண்ண ஆற்றல் வந்து இந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. இப்போ எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா இதோட கலர் வந்து டார்க் கலரில் வந்து லைட்டாக ரெட் கலரில் மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு இன்னும் கலர் கொஞ்சம் டார்க்காக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரே ஒரு லெமனை மட்டும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் மிதமான சூட்டில் இருக்கப்பே ஆட் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிளாஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க.
இப்போ இதில் நீங்கள் எசென்ஷியல் ஆயில் சேர்க்கணுமாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு பூவோட நறுமணத்தை நீங்கள் சேர்க்கணுமாலும் சேர்த்துக்கலாம். பெர்ஃப்யூமு எசென்ஷியல் ஆயில் சேர்த்தாலும் சரி, இல்லை பெர்ஃப்யூம் சேர்த்தாலும் சரி, 10 ml மட்டும் சேர்த்துக்கோங்க. எசென்ஷியல் ஆயில் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா ஹை கிரேடாக இருக்கும் ஷாம்பு. நான் இன்றைக்கி பெர்ஃப்யூம் தான் ஆட் பண்ணியிருக்கேன், 10 ml add பண்ணியிருக்கேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பெர்ஃப்யூம் ஆட் பண்ணுறப்ப ஷாம்பு வந்து நல்லா ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நீங்கள் எசென்ஷியல் ஆயில் சேர்த்தாலும் சரி, இல்லை பெர்ஃப்யூம் சேர்த்தாலும் சரி, நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஷாம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஷாம்பு வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எப்போயுமே வந்து நம்ம ஷாம்பு எவ்வளோ தலைக்கு குளிக்க நம்ம எடுக்கிறோமோ அந்த ஷாம்பு ஒரு கிண்ணத்தில் எடுத்து அதில் கொஞ்சோண்டு தண்ணியில் ஊற்றி டைல்யூட் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து அது நம்ம முடிக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் இந்த ஷாம்பை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.